ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக பழகுன உறவுகள் திடீர்னு வெறுத்துட்டு விலகி போவாங்க. இப்படி வெறுத்துட்டு விலகி போனவங்க கிட்ட இந்த ஒரு சொல் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க, அவங்க மனம் மாறி உங்களை தேடி விரும்பி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் என்னமோ வெறுப்பு, விரக்தி எல்லாமே சில நேசித்த உறவுகள் நம்மளை வெறுத்துட்டு போகும்போது என்ன வாழ்க்கை, என்ன வாழ்ந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி வர யோசிக்க தோணும். எதனால் அப்படின்னா அவங்க மீது கொண்ட அளவு கடந்த அன்பு. இப்படி அளவு கடந்த அன்பை வச்ச உறவு வெறுத்துட்டு போன உடனே நம்ம பண்ற மிகப்பெரிய செயல் என்ன தெரியுமா? அவங்கள நினைச்சி அந்த நினைவுகளோட வாழ்றது. ராத்திரி வேளையில எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்மளை நேசிச்ச உறவு வெறுத்து விலகிட்டு போன உடனே பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தூக்கம் வராம அவங்களுடைய நினைவுகளை சுமந்த வண்ணமா அவங்கள நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருப்பாங்க. இது உண்மைதானே? கண்டிப்பா. ஏன்னா நேசிக்கிறது அந்த அன்பு இந்த உலகத்தை மறந்து அளவுக்கு அதிகமான அன்பு வைக்கிறதுனால தான் அவங்க இப்படி விலகி போறதை இவங்களால தாங்கவே முடியாது. அதனால மனித மனம் இப்படி ஏங்கி தவிச்சு தூக்கத்தை இழந்த நிலைமையில இருக்கும். இது உண்மைதானே? இப்படி நேசிச்ச உறவு உங்களை விட்டுட்டு வெறுத்து விலகி போகுதா? அவங்க கிட்ட ஒரு சொல் மட்டும் சொன்னாலே போதுங்க, அவங்க மனம் மாறி உங்களை நெருங்கி ஆசையா வருவாங்க. முதல்ல இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு முன்னாடி என்ன சொல் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி எதனால வெறுத்துட்டு போனாங்கன்னு ரீசன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருத்தங்க சும்மா ஒன்றும் வெறுத்துட்டு போக மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப பழகுனவங்க வந்து சும்மா வெறுத்துட்டு போக சான்ஸே இல்லை. அவங்க வெறுத்துட்டு போனாங்கன்னா ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நான் சில காரணங்களை சொல்கிறேன், அதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். முதல் இது மனக்காயங்கள்.
அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது மனசை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசியிருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு செயலை செய்திருக்கணும். இதன் நிமித்தமாக மனசு காயப்பட்டு அவங்க வந்து உங்களை வெறுத்துட்டு போகக்கூடிய சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தங்க உங்களை பற்றி தவறாக ஏதாவது சொல்லி கொடுக்கும்போது அதை நம்பி அவங்க வந்து உங்களை வெறுத்துட்டு போகக்கூடிய சான்ஸு இருக்குது. அதே போல் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கைகள் உடையும் போது, ஒரு நம்பிக்கை ஒரு ஆளுக்கு மேலே வரணும் அப்படின்னா வருஷக்கணக்கு ஆகும். ஆனால் அந்த நம்பிக்கை உடைய ஒரு செகண்ட் போதும் உடஞ்சி போகும். இப்படி ஏதோ ஒரு காரணத்தில் உங்கள் மீது உள்ள நம்பிக்கைகள் உடையும் போது அவங்க உங்களை வெறுத்துட்டு போக சான்ஸ் இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தவறான புரிதல், தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஆங்கிள் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்க, அவங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க அவங்க தப்பாக அதை வந்து யோசிச்சுட்டு புரிஞ்சு வச்சுட்டு உங்களை விட்டு வெறுத்து விலகி போகலாம். இப்படி ஏதாவது ஒரு ரீசன் இருந்தால் தான் அவங்க வெறுத்துட்டு போவாங்க. இன்னொன்று என்னன்னா, அவங்க தேவைகளுக்கு முடிஞ்ச பிறகு இனி இவங்க கூட இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் வெறுக்கலாம். இந்த உங்கள் உறவுகளுக்கு கிட்ட, அதாவது உங்கள் உறவே மாதிரி இன்னொரு நபர் புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும்போதும் வெறுக்கலாம். இப்படி லாஸ்ட்ல நான் ரெண்டு சொன்னேன் பாருங்க, புது உறவு வந்து இன்ட்ரடியூஸ் ஆனனால வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னென்னா, தேவைக்காக பயன்படுத்திட்டு அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பாருங்க. இந்த ரெண்டும் போலியான அன்பு. மீதி இருக்கிற அன்பு அத்தனையுமே உண்மையாக நேசிச்சவங்க நீங்கள் மனசை காயப்படுத்தும் போது ஏதாவது தவறான புரிதல் இருக்கிறதுனாலையும் சில டைம் வந்து பிரிஞ்சு போக சான்ஸ் இருக்கு. இப்படி ஒருத்தங்க வந்து வெறுத்துட்டு போக காரணங்கள் இதுவாகத்தான் இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் நேசித்த நபர் உங்களை வெறுக்கிறதுக்கு காரணமாக அமையலாம். இது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் எதனால் அவங்க வெறுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அதே போல தான் இப்படி ஒருத்தங்க வெறுத்துட்டு போயாச்சு. இப்போ ஒருத்தங்க வெறுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க கிட்ட இருந்து அமைதியாக வெளியே வந்துடுங்க. இந்த உலகத்துல வந்து பெரும்பாலும் பாருங்க, நம்ம முகத்துக்கு முன்னால ரொம்ப ரொம்ப அன்பா அக்கறையா சிரிச்சு பேசுறாங்க. அட் the same time நம்ம அதுலேருந்து வெளியே தள்ளி வரும்போது முதுகுக்கு பின்னால நம்மளை பற்றி என்னெல்லாமோ பேசி புற முதுகுல குத்துகிற ஒரு உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஒரு அன்பு, நேசிச்ச அன்பு எப்பவுமே நம்ம கூட எப்போவுமே எனி டைம் வந்து ஒரே மனதோட நம்மக்கிட்ட பாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்போனாலும் இந்த மனித எண்ணங்கள் வந்து மாறி போகலாம். இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இப்போ சரி, ஒருத்தங்க உங்களை வந்து வெறுத்துட்டு விலகி போயிட்டாங்கப்பா, அவங்கள வந்து எப்படியாவது உங்களை தேடி ஆசையாக மனம் மாறி வர வைக்கணும். அதுக்கு நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம வந்து செய்யணும்னு இல்லைங்க, சொன்னாலே போதும். என்ன அப்படின்னா, ஒருத்தங்க வெறுத்துட்டு போகும்போது நீங்கள் அவங்க கிட்ட போய் ஏன் வெறுத்தீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடாதீங்க, கோபப்படாதீங்க. கோபத்தினால இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் அவங்க கிட்ட போய் காரணம் கேட்டு கோபப்படுறதை நிறுத்திக்கிட்டு அமைதியாக இருங்கன்னு சொல்லுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவங்க வெறுத்துட்டு போன உடனே அவங்க உங்களுக்கு பகையாளி அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவங்க மீது நீங்கள் வெறுப்பு காணிக்காதீங்க. என்னைக்குனாலும் அது உங்க நீங்கள் வந்து நேசித்த உறவு, அன்பு காணிச்ச உறவு. அப்போ அவங்க கிட்ட நீங்கள் வந்து நன்றி சொல்ல பழகிக்கிங்க. எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ யோசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நன்றி சொல்லணும். ஏதாவது ஒரு விதயத்தில் அவங்க ஏதாவது ஒன்று பார்க்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சா அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய நன்மைகள் செய்திருப்பாங்க. நன்றி சொல்ல பழகிக்கணும். அப்போது நீங்கள் நன்றி சொல்லும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும். அப்போது மரியாதை வரும். வெறுத்தவங்க மனசில் என்ன வரும்? மரியாதை வரும். அதே போல் அன்பான வார்த்தைகளால் அவங்க கிட்ட பேசுங்க. உங்கள் வாழ்க்கையில் அவங்க முக்கியத்துவம் ஆனவங்க அப்படின்னு சொல்லி அவங்க உணர்றது மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். இப்படி நீங்கள் அவங்க கிட்டே நீங்கள் என் வாழ்க்கையில் மிக முக்கியமானவங்க, உங்கள் உணர்வுகளுக்கு நான் மதிப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் அவங்க மீது வச்சிருந்த அன்பை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் பொறுமையாக இருங்க. இந்த மூணையும் நீங்கள் சொன்னாலே போதுங்க. உங்கள் மீது எவ்வளோ வெறுப்போடு இருந்தாலும், ஒரு மனக்கசப்போடு உங்ககிட்ட அவங்க இருந்தா வர நீங்கள் அன்பா, அனுசரையாக, பொறுமையாக இந்த வார்த்தைகளை சொல்லும்போது அவங்க உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களை அவங்க மனசு மாறி உங்களை தேடி உங்களை ஆசையாக நெருங்கி வர சான்ஸு இருக்குது. அதனால் நேசித்த உறவு நம்மளை வந்து மதிக்காமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்ம ஒருத்தங்களுக்கு மதிப்பு கொடுக்கும்போது தான் அவங்க நம்மளை மதிப்பாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம முதல்ல நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து நம்ம மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இப்படி நம்ம நடக்கும்போது, இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் போது நம்மள்ட்ட இருந்து வெறுத்து விலகி போன உறவுகள் வர மனசு மாறி நெருங்கி ஆசையாக வந்து பேச வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.